காட்டுவதற்காக, அவனுடைய விசாலத்தை காட்டுவதற்காக, அவனுடைய மன்னிப்பை காட்டுவதற்காக சொர்க்கத்தை எட்டா படைச்சு வச்சிருக்கான். அப்படிப்பட்ட எட்டு சொர்க்கத்துடைய அந்த நிகமத்தை தான் இந்த திக்ருல அல்லாஹ் பதிச்சு கொடுத்திருக்கான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக. எவ்வளவு அழகா நம்மளுக்கு தொகுத்து கொடுத்திருக்கான். இப்ப இதை ஓதுனது உடனே நம்ம என்ன கேட்கிறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒவ்வொரு வார்த்தைக்குமே நம்ம முகமது ரசூலுல்லாஹ் சொல்லி ஓதலாம். ஆனா லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி இடையில முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்றது கூட எனக்கு ஒரு பதினைந்து வயசு பிள்ளைதான் சொல்லி கொடுத்துச்சுன்னு உங்கள்கிட்ட எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். திக்ரு ஓதும் போது லா இலாஹ இல்லல்லான்னு மூ நூறு தடவை ஓதிட்டு தான் ஒரு தடவை நாங்க என்ன செய்யறது, முகமது ரசூலுல்லாஹ் சொல்றது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், என்னுடைய முப்பது வயசு வரைக்கும் அதுதான். ஆனா அல்லாஹ் தாலா இதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில ஒரு பதினைஞ்சு வயசு பிள்ளை, இப்ப அந்த பிள்ளைக்கு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், முப்பது வருஷத்துக்கு முன்னால நடந்ததுல நான் சொல்றேன். இப்ப அந்த பிள்ளையெல்லாம் பார்க்கல. ஆனா அந்த எப்ப நான் ஓதுனாலும் அந்த பிள்ளை இந்த முகம் ஞாபகத்துக்கு வரும் எனக்கு. ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த பிள்ளை இல்ல. அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை நீங்க லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிக்கிட்டே மௌத்தா போயிட்டோம்டா, இடையில இடையில முகமது ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டே வருவீங்க. ஈமான வளப்படுத்துவோம்ல. அந்த புள்ள சொல்லி கொடுத்து நாங்க கத்துக்கிட்டோம். ஏன்னு கேட்டா நம்ம மார்க்கம் என்ன எப்படின்னா, கற்றவர்களிடமிருந்து கல்லாதவர்கள் தெரிந்து கொள்வதுதான் நம்ம மார்க்கம். நம்மளுக்கு எல்லாம் தெரியுங்கிறவங்க யாரும் கிடையாது. அதனால ஒண்ணுமே தெரியலன்னு சொல்றவங்களும் யாரும் கிடையாது. அல்லாஹ் தஆலா அப்படித்தானே படைச்சிருக்கோம். அப்ப அந்த திக்கரை ஓதணும். அடுத்தது என்ன செஞ்சோம்? அந்த திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ரு முடிஞ்ச உடனே என்ன திக்ருமா ஓதணும்? எல்லாரும் ஓதணும்ல.